வணக்கம் மக்களே! நாம் இந்த வீடியோவில் ஒரு பியூட்டிஃபுல்லான 2 BHK independent ஹவுஸை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுவும் ஒரு அருமையான ஏரியாவில் இயற்கையோடு சேர்ந்து வாழணும் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரியே ஒரு க்ரீனிஷான ஏரியாவில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்தா உங்களுக்கு அது டீட்டெயில்ஸாக தெரியுங்க. இந்த வீட்டை பார்த்தீங்கன்னா கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரியே மெயின் டோர் வச்சு மனசுக்கு பிடிச்ச மாதிரி லைட் அண்ட் டார்க் கலரில் பெயிண்டிங் ஒர்க் கொடுத்து சூப்பரான பிளானிங்கில் இந்த வீடை கட்டி கொடுத்துருக்காங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷன் பார்க்கவே ஒரு சூப்பரான ஏரியாங்க. சுற்றியும் நிறைய வீடுகள் இருக்கக்கூடிய ஒரு அருமையான லொக்கேஷனில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா தார் ரோடு ஃபெசிலிட்டிஸ் கொடுத்துருக்காங்க. வாட்டர் ஃபெசிலிட்டிஸ் இந்த ஏரியாவில் இருக்குங்க. போரு, வாட்டர் சம்பு எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் கேட் பார்த்தீங்கன்னா ஸ்டைப்ஸ் டிசைன் நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டல் கேட் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே என்ட்ரானாலும் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங்கை, நல்லா பெரிய கார் நிப்பாட்டுற அளவுக்கு பெரிய கார் பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு, வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டை சுற்றியும் நிறைய ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. இந்த கார் பார்க்கிங் ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சம்பு, போரு எல்லாமே அமைச்சு கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃப்ளோரிங்க்கு, வாலுக்கு எல்லாமே சூப்பரான டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க. இந்த வீட்டோட அவுட் சைட்லேயே ஒரு பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. ஏதாவது கெட்ட காரியத்துக்கு வெளியே எங்கே போயிட்டு வந்தாலோ இங்கே குளிச்சுட்டு உள்ளே போகிற மாதிரி ஆப்ஷனில் ஃப்ளோரிங்க்கு, வாலுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ரைட் சைடு ஏரியாவில் நல்ல ஓப்பன் ஸ்பேஸ் ஏரியா கொடுத்துருக்காங்க. இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா நீங்கள் பூந்தொட்டியோ இல்லை உங்களுக்கு பிடிச்சமான ஒரு ஓப்பன் ஸ்பேஸில் நீங்கள் ஏதாவது வைக்கணும் அப்படின்னாலும் இந்த ஏரியாவில் வச்சுக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட மெயின் டோர். உள்ளே போகிற ஸ்டெப்ஸுக்கு கிரானைட் கல் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. 2 ஸ்டெப்ஸ் ஏறி உள்ளே போகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நிலவும் கதவும் பார்த்தீங்கன்னா நல்ல ஸ்ட்ராங்கான சூப்பர் டிசைனில் டீ குட்டில் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது இந்த வீட்டோட லிவிங் ஹால். நல்ல ஸ்பேசியஸான லிவிங் ஹால் கொடுத்துருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை, வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட காற்றோட்ட வசதிக்காக பார்த்தீங்கன்னா உட்ல ரெடி பண்ண நிறைய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே இந்த லிவிங் ஹாலில் இருந்தே ஓப்பன் டைனிங் கம் கிச்சன் ஏரியாவை ஆக்சஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம பார்க்குறது டைனிங் ஏரியா. இதில் ஒரு வாஷ் பேஷன் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த டைனிங் கம் கிச்சன் ஏரியாவை கவர் பண்ணுற மாதிரி ஒரு டைப்ஸ் டிசைனில் கிரில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பார்க்கவே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இப்போ பார்க்குறது கிச்சன் ஏரியாங்க. பாருங்கள், கவுண்டர் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து கிரானைட்கள் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. பேஸில் பார்த்தீங்கன்னா கேபினெட் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இந்த கவுண்டர் டாப் மேலே இருக்கிற வாலுக்கு ஃபுல்லாகவே கிளாசிஃபை செராமிக் டைல்ஸ் ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. இந்த கிச்சனில் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக நிறைய கடப்பாக்கள் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க.
இப்போ நம்ம பார்க்குறது first bedroom. Flush type wooden door fix பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், அருமையான காம்பேக்டான பெட்ரூமாக ரெடி பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபு ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி லாஃப்ட்டில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. பாருங்கள், ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே சூப்பரான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க. இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஒரு குவாலிட்டியான மெட்டீரியலில் சூப்பராக ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படியே அந்த பெட்ரூம்லேருந்தே பக்கத்தில் இருக்க செகண்ட் பெட்ரூம், இந்த பெட்ரூமுக்கும் சேம் டோர் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட அட்வான்டேஜ் என்னென்னா, நேச்சுரல் லைட்டிங் பர்பஸ்க்காக நிறைய விண்டோ ஃபிக்ஸ் பண்ணி சூப்பராக ரெடி பண்ணியிருக்காங்க. ஃப்ளோரிங்க்கு கிளாசிஃபை வெட்டிஃபை டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பார்த்தீங்கன்னா கடப்பாக்கல் ஃபிக்ஸ் பண்ண செல்ஃபும் லாஃப்ட் ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்டாச்சு டாய்லெட் கம் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட ஃப்ளோரிங்க்கு வாலுக்கு எல்லாமே இது ஒரு டிஃப்ரெண்ட்டான சூப்பர் டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணி செமையாக காமிச்சிருக்காங்க. நல்லா விலாசமாக நின்று குளிக்கிற அளவுக்கு அகலமாக கட்டியிருக்காங்க. சூப்பராக இருக்குங்க பார்க்கவேவும். இந்த பாத்ரூமுக்கு தேவையான சானிட்டரி வேர்ஸ், அக்சசரிஸ் எல்லாமே ஹை குவாலிட்டியான மெட்டீரியலை ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற ஏரியா பார்த்தீங்கன்னா நம்ம பாப்பம்பட்டியில் அமைஞ்சிருக்குங்க. பாப்பம்பட்டி பிரிவிலேருந்து ஒரு 2.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்லேயே இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல், காலேஜ் எல்லாமே நியர்பை பக்கமாகவே அமைஞ்சிருக்குங்க. இப்போ நம்ம பார்க்குறது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் போகிறதுக்கான மொட்டை மாடி போகிறதுக்கான ஸ்டெப்ஸுக்கு எல்லாமே டைல்ஸ் ஒர்க் பண்ணி சூப்பராக காமிச்சிருக்காங்க. சைடில் வர ஹேண்டில் பாரை நல்லா ஸ்ட்ராங்கான மெட்டலில் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. பாருங்கள், மொட்டை மாடிக்கு வந்தாச்சுங்க. சுற்றி பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஸான ஏரியா, ஒரு நேச்சரோட ஒண்டி வாழ்கிற அளவுக்கு சூப்பரான லொக்கேஷனில் இந்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஃப்யூச்சரில் இந்த பில்டிங்க்கு மேலே ஒரு போர்ஷன் எடுக்கணுன்னாலும் எடுத்துக்கலாம். அந்தளவுக்கு பில்லர் ஒர்க் கொடுத்து சூப்பராக கட்டியிருக்காங்க. இந்த வீட்டோட ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா டிஸ்பிளேல இருக்க காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இதே மாதிரி ஒரு அருமையான வீட்டில் சந்திக்கிறேன். Thank you friends.